தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் போகடா, அதிரசம், என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு 5 லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
பிரீமியர் லீக் கிரிக்கெட் தொடரில் பெங்களூரு அணி வெற்றி பெற்றதைத் தொடர்ந்து பெங்களூரு சின்னசாமி ஸ்டேடியத்தில் வெற்றி கொண்டாட்டம் நடந்தது. அங்கு ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி 11 பேர் இறந்தனர். இந்த துயர சம்பவம் குறித்து பால்வள அமைச்சர் மனோ தங்கராஜிடம் கேட்டபோது, கோயில் திருவிழாவுக்கு அதிக அளவில் கூட்டமாக செல்வது, விளையாட்டு மைதானங்களுக்கு செல்வது உண்மையிலேயே நாகரிகமான சமூகத்திற்கு நல்ல அடையாளமாக பார்க்க முடியாது என பதிலளித்தார்.
ஒரு விளையாட்டு மைதானத்தில் ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் இறந்திருக்காங்க.
தம்பி, இது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. இந்த நம்ம இன்னைக்கு பல்வேறு பகுத்தறிவு பிரச்சாரங்களை செய்து கொண்டிருக்கின்றோம். ஒரு பகுத்தறிவின் அடிப்படையில் ஒரு சமூகத்தை கட்டமைக்க நாம் முயற்சிக்கின்றோம். இது பார்த்திங்கன்னா இந்த கோயில் திருவிழாவில் அதிக அளவான கூட்டம் போய் மருந்து தருவது, விளையாட்டை பார்க்க போகிறது, இது உண்மையிலேயே ஒரு நாகரிகமான சமூகத்திற்கு ஒரு நல்ல அடையாளமாக இதை என்னால் பார்க்க முடியலை. ஆங்கிலத்தில் பழமொழி உண்டு, don't be a spectator but be a participant. நீ பார்வையாளராக இருக்காத, பங்கேற்கக்கூடியனா இருக்கு. இன்றைக்கி இதில் போன எத்தனை பேர் கிரிக்கெட் மட்டையை தொட்டு பார்த்துருக்காங்கன்னு எனக்கு தெரியாது.
இது கர்நாடக அரசின் தோல்வின்னு நினைக்கிறீங்களா?
நான் அரசை பற்றியே பேசலை, அரசை பற்றியே நான் பேசலைப்பா.
இல்லை, இது வந்து இந்திய கூட்டணி அப்படின்னா கர்நாடகாவில் பகுத்தறிவு கிடையாதுன்னு உள்ள மீனிங்ல இதை எடுக்கலாமா?
இது எல்லா இடத்துலையும் நடந்துகிட்டு இருக்கு. இல்லை, நான் தம்பி மக்கள்கிட்ட சொல்ல என்னுடைய அன்பான வேண்டுகோள், பொது இடங்களில் கூட சமயம் பொதுமக்கள் நம்ம அறிவை பயன்படுத்தி இப்படி தள்ளி முந்தி போய் ஒரு நெருக்கடி ஏற்படுத்துவது என்பது பொதுமக்களே அதை தவிர்க்கணும். அது என்னுடைய அன்பான வேண்டுகோள்.
அமைச்சர் மனோ தங்கராஜின் இந்த பேச்சை பாஜ முன்னாள் மாநில தலைவர் Annamalai கடுமையாக கண்டித்துள்ளார். கோயில் சொத்துகளையும் பக்தர்கள் காணிக்கையாக கொடுக்கும் உண்டியல் பணத்தையும் சுரண்டிக் கொண்டிருக்கும் கூட்டம் இன்று பொதுமக்கள் கோயில் திருவிழாவுக்கு செல்வது நாகரிகம் இல்லை என்று சொல்லும் அளவுக்கு கொழுத்து போயிருக்கிறது. எது நாகரிகம்? தமிழகத்தின் ஒட்டுமொத்த கனிம வளங்களையும் கடத்தி விற்பதா, அல்லது ஆவின் பால் கொழுப்பை கூட விட்டு வைக்காமல் திருடுவதா? இண்டி கூட்டணி கட்சியின் நிர்வாக தோல்வியை மறைக்க பொதுமக்கள் கூட்டமாக கோயில் திருவிழாவுக்கு செல்லக்கூடாது என்கிறார் அமைச்சர் ManoThangaraj. இதேபோல் கொத்தடிமைகளை கூட்டி கூட்டம் போடும் தனது கட்சி தலைவரிடம் சொல்வாரா? தமிழகத்தில் கள்ளச்சாராயமும் கஞ்சாவும் போதைப் பொருட்களும் ஆறாக ஓடிக்கொண்டு இருக்கின்றன. கொலை நடைபெறாத நாளே இல்லை என்ற அளவில் சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்து கிடக்கிறது. இந்த அழகில் பகுத்தறிவு பேசுகிறாராம் வெங்காயம் என Annamalai காட்டமாக தெரிவித்துள்ளார்.